ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
251வது பாட்டு. திருமொழி உரை பெற அரனுனதுழி பணி ஜெயமுனம் அருளிய குளவோனே.
திருமொழி உரை பெற அரனுனதுழி பணி ஜெயமுனம் அருளிய குளவோனே.
திரளுயர் மதுரையில் தமணரை உயிர் கழநெறி படமறியிட விடுவோனே.
திரளுயர் மதுரையில் அமணரை உயிர் கழித்தறி படமறியிட விடுவோனே.
ஒருவரும் உனதருள் பரிவிலர் அவர்களின் உருபடும் என்னை அழ்வாயோ.
ஒருவரும் உனதருள் பரிவிலர் அவர்களின் உருபட உருவனை அருள்வாயோ.
உலகினில் அனைவர்கள் புகழ் உற அருணையில் ஒரு நொடிதனில் வறுமையில் வீர.
உலகினில் அனைவர்கள் புகழ் உற அருணையில் ஒரு நொடிதனில் வறுமையில் வீர.
கருவறை ஒரு பொரு கடைவிழி குலமகள் அணியதி கருவன முனமானா. கருமுகில் பொருகிற அறிதிரு வரும கருணையில் மொழி தரு முதலோனே. முருகரதரு உரை அமரர்கள் சிறைவிட
முரணுரு மதுரவை முனிவோனே.
முனிவர அறிவுரு சந்திகர முறை தமிழ் முதுகிரி வலவரு பெருமாளே. ஒருவரும்
அனைவர்கள் புகழ் உற அருணையில் ஒரு நொடிதனில் வரும்
மயில் வீரா. ஒருவரும் உனதருள் பரிவிலர் அவர்களில் ஒருபடம் இருமை
ஒருபட அருள்வாயோ.
முதுகிரி வலவரு
பெருமாளே.
பாடல் எண் 348. திருமொழி உரை பெற. விருத்தாசலம் திருப்புகழ். சென்னை திருச்சி ரயில் பாதையில் அமைந்த விருத்தாச்சலம் திருமுதுகுன்றம், முதுகிரி, விருத்தகிரி என்னும் பெயர்களை உடையது. இங்கு விருத்தாம்பிகை என்னும் பாலாம்பிகையுடன் பழமலைநாதர் என்னும் முதுகுன்றநாதர் திருக்கோயில் அமைந்துள்ளது. அறுமுகப்பெருமான் பனிரு கரங்களுடன் மயில் மீது அமர்ந்து இருபுறமும் தேவியருடன் காட்சியளிக்கிறார். மூவர் பாடி பரவிய தலம். திருமொழி உரை செய்ய அரண் உனதுழிபணி ஜெயமுன மருளிய குளவோனே. முக்தி மொழியாம் பிரணவப் பொருளின் விளக்கப் பொருளை பெற சிவபெருமான் உன்னிடத்தே வணங்க முன்பு அவருக்கு அப்பொருளை உபதேசித்த குளவனே, குளத்தில் உற்பவித்தவனே, சரவணபவனே, அல்லது குளம் என்றால் நெற்றி எனக் கொண்டு சிவனது நெற்றிக் கண்ணில் தோன்றியவனே என்றும் கூறலாம்.
திரள் உயர் மதுரையில் அமணரை உயிர் கழு தெரிபட மருகிட விடுவோனே. ஒளிமிக்க மதுரையில் சமணர்களின் உயிர் கழுவில் மருகிட்டு தெரிபட கலக்கமுற்று சிதறுண்ண வைத்தவனே. ஒருவு அரும் உனது அருள் பரிவிலர் அவர்களின் உருபடர் உறும் எனை அருள்வாயோ. ஒருவு அரும் நீக்கதற்கு அரிதான உன்னுடைய திருவருளில் அன்பில்லாதவர்களைப் போல துன்பத்தை அனுபவிக்கின்ற என்னை கண் பார்த்து அருளாயோ. உலகினில் அனைவர்கள் புகழ்வுற அருணையில் ஒரு நொடிதனில் வரு மயில் வீரா. உலகத்தில் யாவரும் புகழும்படி திரு அண்ணாமலையில் ஒரு நொடிப்பொழுதில் வந்து உதவிய மயில் வீரனே. கருவரி உரு பொறு கனைவிழி குரமகள் கணின் எதிர் தருமென முனமானாய். கரிய ரேகைகள் பொருந்தி பொறுதற்கு உற்று அன்பு போன்ற கண்களை உடைய குரமகள் வள்ளியின் கண்களின் எதிரே வேங்கவரமாக முன்பு ஆனவனே. கருமுகில் பொறு நிற அரிதிரு மருமக கருணையில் மொழிதரு முதல்வோனே. கரிய மேகத்தை ஒத்த நிறத்தை உடைய திருமாலின் அழகிய மருமகனே, கருணையுடன் உபதேச மொழியை எனக்கு தந்த முதல்வனே. முருகலர் தருவுரை அமரர்கள் சிறைவிட முரணுறும் அசுரனை முனிவோனே. நறுமண மலர் கொண்ட கற்பக விருட்ச நிழலில் இருக்கும் தேவர்களின் சிறையை விடுமாறு மாறுபட்டு நின்ற அசுரனை சூரனை கோபித்தவனே. முடிபவர் வடிவுறு சுசிகர முறை தமிழ் முதுகிரி வலமரு பெருமாளே. விருத்தாஜலத்தில் இறப்பவர்கள் வடிவரு பிறப்பு அறிகின்ற சுச்சிகரம் தூய பெற்றி உரை உள்ள தமிழ் முதுகிரி என பெயர் பெற்ற அல்லது தமிழ் விளங்கும் முதுகிரியில் வலம் வரு வெற்றியுடன் எழுந்தருளியுள்ள பெருமாளே, நீக்குதற்கு அரிதான உன்னுடைய திருவருளில் அன்பில்லாதவர்களைப் போல துன்பத்தை அனுபவிக்கின்ற என்னை கண் பார்த்து அருளாயோ. உயிர்விடும் பிராணிகளுக்கெல்லாம் பார்வதி தேவியார் தமது ஆடையால் வீசி இளைப்பாற்ற சிவபெருமான் ஐந்தெழுத்தை உபதேசம் செய்து அப்பிராணிகளுக்கு தமது சிவரூபத்தை தந்தருளும் தலம் திருமுதுகுன்றம் விருத்தாச்சலம்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.